அனைவருக்கும் வணக்கம். அன்பின் வீட்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆரோக்கியமான வகையில் தட்டை வடை எப்படி செய்வதென்று பார்ப்போம். முதலில் உள்ளி, செத்தல், கருவேப்பிலை அனைத்தையும் நன்றாக அரைத்து கொள்ளுங்கள். கோதுமை மா ஊற வைத்து கழுவுன உளுந்து, உப்பு,
சின்ன சின்ன வீட்டு வேலை செய்வது படி தோழி, நீயும் எனக்கு டீச்சராகணும்.
சோம்பு, எள்ளு, அதோட சுவோசமா கலந்து கொள்ளுங்கள்.
புத்தகம்
சுவோசாமாவில் வந்து சோளமா, பயறு எல்லாம் கலந்த ஆரோக்கியமான சத்துமா. அதோடு நீங்கள் அரைச்சி வைத்த செத்தல் மிளகாயையும் சேர்த்து சிறிது சிறிதாக தண்ணீர் சேர்த்து குழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் மாவுக்கு ஏற்ற அளவு தண்ணி
சின்ன சின்ன வீட்டு வேலை செய்வது
விட்டும் குழைக்கலாம். சிறிது சிறிதாண்டா மாவுக்கு அளவாக நாங்கள் சேர்ப்பதால் தண்ணி கூடாது. தண்ணியோட எண்ணெயும் சேர்த்து கொள்ளுங்கள், கையில் ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் பரோட்டாக்கு மாவு எப்படி குழைப்பீங்களோ அப்படியே குழைக்கலாம். நன்றாக குழைத்து கொள்ளுங்கள்.
தண்ணிக்கூட இடுப்புல
தாராளமாக எண்ணெய் சேர்த்து வடிவாக குழைத்து கொள்ளுங்கள். எண்ணெய் சேர்ப்பதால் கையில் ஒட்டாமல் இருக்கும், குழைத்த மாவும் காயாமல் இருக்கும்.
மெழுகணும் சும்மா மழ மழன்னு இருக்கணும். லண்டன்ல படிச்சதால் குண்டா கழுவ தெரியல, கத்துக்கொடு நானும்
குழைத்த மாவை சிறு சிறு துண்டுகளாக உருட்டுங்கள். உருட்டு உருட்டிய மாவை தட்டையாக தட்டி எடுங்கள். கைகளாலும் நீங்கள் தட்டி கொள்ளலாம், இப்படி அமர்த்தியும் தட்டி கொள்ளலாம்.
ஒன்னா இருக்கணும்.
அடுப்பில் சட்டி வைத்து எண்ணெயை நன்றாக சூடேற விடவும். எண்ணெய் சூடேறியதும் நீங்கள் தட்டி வைத்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து கொள்ளவும். வடையை பெரிய கப்பையால் கிளறாமல் மெல்லிய தடி போன்ற கப்பை காம்பு போன்றவற்றால் கிளறும்போது வடை உடையாமல் முழுமையாக இருக்கும்.
நாத்து நடு நிலத்துல நாலா பக்கமும் பார்க்கணும்.
வடையை திருப்பி திருப்பி பொரிய விடவும்.
நாத்து நடு நிலத்துல
மாற்றி மாற்றி விடும்போது தான் வடை முறுகலாக இருக்கும் இரண்டு பக்கமும்.
எண்ணி பார்த்து கொடுக்கணும். எயிட் ஹவர்ஸ் டியூட்டியில
வடை கருகாமல் முறுமுரண்டு பொரிகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
டைம் ஒதுக்கணும். கவர்மெண்ட் போல மணிக்கணக்கு இதுக்கு இல்ல.
நீண்ட நாட்கள் வைத்து பாவிக்கலாம். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் இந்த வடை பிடிக்கும். ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நீங்கள் சுட்டு பார்த்து வடை என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லுங்கள்.
டியூஷன் சொல்லி நீயும் எனக்கு டீச்சர்.
அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
தாமரப்பூ நீரா புருஷன்னு உசுரில் சுமந்து நீச்சல் போடணும். வாஷிங் மிஷின்ல நான் பழச வெளுக்கணும். வீட்டு வேலை செஞ்சதா மாமா மனச
வடை நன்றாக ஆறியவுடன் காற்று புகாத பாத்திரத்தில் நன்றாக மூடி வைத்தால் நீண்ட நாட்கள் வைத்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும். முறுமுறுத்தன்மை மாறாமல் உடன் சுட்ட வடை மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.